உறுப்பினர்களின்
விகிதாச்சாரத்தை குறைக்கும்.
விகிதாச்சாரத்தை குறைக்கும்.
நியாயமற்ற.
நியாயமற்ற.
தொகுதி மறுவரையறைக்கு.
தொகுதி மறுவரையறைக்கு.
எதிராக போராடுவேன்.
எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை.
தமிழ்நாட்டை.
தலைகுனிய விடமாட்டேன்.
தலைகுனிய விடமாட்டேன்.
என உறுதியேற்கிறேன்.
என உறுதியேற்கிறேன்.
நான்.
நான்.
தமிழ்நாட்டின்.
தமிழ்நாட்டின்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின்.
விகிதாச்சாரத்தை குறைக்கும்.
விகிதாச்சாரத்தை குறைக்கும்.
நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு.
நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு.
எதிராக போராடுவேன்.
எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை.
தமிழ்நாட்டை.
தலைகுனிய விடமாட்டேன்.
தலைகுனிய விடமாட்டேன்.
என உறுதியேற்கிறேன்.
என உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல்.
வாக்காளர் பட்டியல்.
மோசடி மூலம்.
மோசடி மூலம்.
தமிழ்நாட்டு மக்களின்.
தமிழ்நாட்டு மக்களின்.
வாக்குரிமையை பறிக்கும்.
வாக்குரிமை பறிக்கும்.
தீவிர.
தீவிர.
சிறப்பு தீவிர, சாரி, சிறப்பு தீவிர திருத்தம்.
சிறப்பு தீவிர திருத்தம்.
எஸ்ஐஆருக்கு எதிராக.
எஸ்ஐஆருக்கு எதிராக.
நிற்பேன்.
நிற்பேன்.
தமிழ்நாட்டை.
தமிழ்நாட்டை.
தலைகுனிய விட மாட்டேன்.
தலைகுனிய விட மாட்டேன்.
என உறுதியேற்கிறேன்.
என உறுதியேற்கிறேன்.
நான்.
நான்.
வாக்காளர் பட்டியல்.
வாக்காளர் பட்டியல்.
மோசடி மூலம்.
மோசடி மூலம்.
தமிழ்நாட்டு மக்களின்.
தமிழ்நாட்டு மக்களின்.
வாக்குரிமையை பறிக்கும்.
வாக்குரிமையை பறிக்கும்.
சிறப்பு தீவிர திருத்தம்.
சிறப்பு தீவிர திருத்தம்.
எஸ்ஐஆருக்கு எதிராக.
எஸ்ஐஆருக்கு எதிராக.
நிற்பேன்.
நிற்பேன்.
தமிழ்நாட்டை.
தமிழ்நாட்டை.
தலைகுனிய விட மாட்டேன்.
தலைகுனிய விட மாட்டேன்.
என உறுதியேற்கிறேன்.
என உறுதியேற்கிறேன்.
நான்.
நான்.
நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும்.
இளைஞர்களை முடக்கும்.
எந்த ஒரு திட்டத்தையும்.
எந்த ஒரு திட்டத்தையும்.
எதிர்த்து நிற்பேன்.
எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு.
நம் மாணவர்களுக்கு.
உரிய கல்வி நிதிக்காக.
உரிய கல்வி நிதிக்காக.
போராடுவேன்.
போராடுவேன்.
ஒருபோதும்.
ஒருபோதும்.
தமிழ்நாட்டை.
தமிழ்நாட்டை.
தலைகுனிய விட மாட்டேன்.
தமிழ்நாட்டை.
என உறுதியேற்கிறேன்.
என உறுதியேற்கிறேன்.
நான்.
நான்.
நீட் மற்றும்.
நீட் மற்றும்.
இளைஞர்களை முடக்கும்.
இளைஞர்களை முடக்கும்.
எந்த ஒரு திட்டத்தையும்.
எந்த ஒரு திட்டத்தையும்.
எதிர்த்து நிற்பேன்.
எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய.
நம் மாணவர்களுக்கு உரிய.
கல்வி நிதிக்காக போராடுவேன்.
கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும்.
ஒரு தமிழ்நாட்டை.
தமிழ்நாட்டை. தலைகுனிய விட மாட்டேன்.